அடுத்ததாக கைபர் போரில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொள்ளாயிரம் கிலோ எடை உள்ள கதவை உடைத்ததை தூக்கினாரா? ஜாவீது மயிலாடுதுறை என்ன கேட்குறான்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கைபர் போர் நடக்குது. அந்த கைபர் போர் நடக்கும்போது என்ன செய்கிறாங்க, வெற்றி தோல்வி இல்லாமல் இழுத்துக்கிட்டே போகுது. அப்போ ரசூல்லா என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நான் நாளைக்கு ஒரு ஆள் அனுப்புவேன், அவரை நான் அல்லாவும் விரும்புகிறோம், அவரும் அல்லாஹ் விரும்புவார், அவர் மூலமாக அல்லாஹ் வெற்றியை தருவான்ற உடனே யார் கடைசியில் பார்த்தா அலியை கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. அவர் கண் வழியாக அவர் இருந்தார். அதுக்கு மேலே ரசூல்லா உமிழ் நூரை தடை விட்டு நீ போ அப்படிங்கிறாங்க. அலியுடைய தலைமையில் போய் அந்த ஹைபர் கோட்டையை உடைச்சி நினைஞ்சாங்க, அந்த ஹைபரை வந்து கைப்பற்றினாங்க. ஹைபர் வெற்றி பெற்றதுங்கிற விஷயம் இது ஆத்தன்டிக்கான சம்பவம். இதில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த ஹைபருடைய கதவு க போர் சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவருடைய வாள் வந்து கேடயம் உடைஞ்சு போச்சான். கேடயம் உடைஞ்சு நினைஞ்சாராம், அந்த கதவை பிடிச்சி பிடுங்கி அதை கேடயமாக வைத்து கொண்டு போர் செஞ்சார் அப்படின்ற ஒரு சம்பவத்தை எழுதி வச்சுக்கிறாங்க. இதில் வந்து அறிவிப்பாளர் வகையிலையும் கோளாறு இருக்கிறது. அதை விட இது ஒரு மடமை இருக்குது. போர் செய்வதற்கு கேடயம், கேடயம் எப்படி இருக்கணும்னு கேட்டால் சின்னதாக இருக்கணும். கேடயம் கதவுல இருக்கணும் வைங்க, அவனும் உங்களை தாக்கலை, நீங்கள் அவனை தாக்க இயலாது. கதவை பிடிச்சி மறைச்சிக்கிட்டா என்னவாகும்? கோட்டை கதவு எவ்வளோ பெருசாக இருக்கும், தொள்ளாயிரம் கிலோ இடையும் அது. அவ்வளோ பெரிய கதவை வந்து கேடயமாக பிடிச்சிக்கிட்டாருன்னு சொன்னால், கேடயத்துக்கு முன்னாடி இவர் நின்றாருன்னு சொன்னால் இவர் அவங்கள தாக்க இயலாது, அவங்கள இவங்கள தாக்க இயலாது. கேடயம்ங்கிறது எவ்வளோ இருந்தால் இவ்வளோ தான் இருக்கணும். இதை விட கொஞ்சம் பெருசாக ஒரு ரவுண்டாக இருக்கலாம். கேடயம்னு சொன்னால் ஒரு ஒரு ரொட்டி சைஸுக்கு தான் இருக்காது, பிடிச்சிக்கிருவாங்க. அவன் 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 நம்மளை தாக்க வரும்போது தடுக்கிறது தான் கேடயம். கையில் வாள் வச்சுருப்பாங்க, வலது கையில் வாள் வச்சுருப்பாங்க, குத்துறதுக்காக வேண்டி. அவன் குத்த வரும்போது தடுப்பாங்க. வாள் என்பது தாக்குவதற்குரியது, கேடயம் என்பது தடுப்பதற்குரியது. அது டிஃபென்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டிஃபென்ஸுக்குள்ளே தான் இது கேடயங்கிறது. இந்த கேடயத்தை வந்து கேடயமாக அதுக்குன்னு ஒரு வடிவமெல்லாம் போட்டு ஒரு சைஸ்லாம் போட்டு தான் செய்வாங்க. அது எதுக்குன்னு கேட்டால், நம்ம பக்கம் வாள் வரும்போது இப்படி இப்படி நிப்பாட்டிக்கிறதுக்கு தான். இவர் நினைஞ்சிருக்காராம், ஹைபர் போட்ட கதவுங்கிறது வந்து இவரை விட ஒரு ரெண்டு மூணு இவ்வளோ பெருசாக இருக்கும், வழங்குதா, நல்ல உயரமாக இருக்கும். ஒரு கோட்டையுடைய கதவு தொள்ளாயிரம் கிலோ இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறங்க, எழுதி வச்சுக்கிறாங்க. அந்த கதவை பிடிச்சி தூக்கிட்டு அதை கேடயமாக வச்சுக்கிட்டாராம். இதுக்கு போய் சண்டை பிடிக்க முடியும்? சிரிப்பா இல்லையா இது? இப்படியா போர் செய்ய முடியும்? கேடயம் கேடயம்ங்கிறது சின்னதாக இருக்கணுங்க. கேடயம்ங்கிறது இவங்க சொல்கிற கேடயம் வந்து இப்போ ஐம்பது மடங்கு பெருசாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கேடயத்தை வச்சுக்கிட்டு சண்டை போட முடியுமா? அவன் வேண்டாம் உங்களை தாக்காமல் இருக்கலாம், நீங்கள் அவனை எப்படி தாக்குவீங்க? இங்கே கேடயமே மறைச்சிருமா உங்களை, கேடயத்துக்கு நீங்கள் இருக்கிறவங்களுக்கு தெரியாத. அப்போ அந்த மாதிரி சும்மா கதை அடிக்கிறது பெருமைக்கான கதையில் அடிக்கிறது தான். இந்த செய்தி அறிவிக்கிறது யாருன்னு கேட்டால் முகமது இசா. அதை எப்படின்னு கேட்டால், அவர் வந்து ஒரு கையில் பிடுங்கி கொண்டு யுத்தம் செஞ்சார், அவரை கீழே போட்டார். அப்புறம் நாங்கள் வந்து எட்டு பேர் சேர்ந்து எங்களை தூக்க முடியலை, எட்டு பேர் சேர்ந்து தூக்க முடியாத கதவம், அவ்வளோ பெரிய கதவை கேடயமாக பிடிச்சி அவர் செஞ்சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எதில் இருக்குன்னா தாரிகு தப்ரியில் இருக்கிறது. இதை வந்து எப்படி வருதுன்னு கேட்டால், அப்துல்லா இப்னு ஹசன் என்பவர் வந்து அவருடைய குடும்பத்தினர் வழியாக அறிவிக்கிறார்னு வருது. அவங்க யாருன்னு வரல. அன்பா அகலி, அவங்களுடைய குடும்பத்தார் வழியாக அறிவித்ததாக அதில் சொல்லப்படுகிறது. அதுபோக முகமது இஸ்ஹாக் என்பவர் இவர் அறிவிக்கிறாரு, அவர் வந்து பலவீனமான ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால இந்த ஹதீஸ் வந்து ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது. அதே மாதிரி ஹைசமி வந்து மஜ்மூ ஜவாயிதில் சொல்கிறாரு, ஃபீஹி ராவின் லம் யுசம்ம, பேர் இல்லாத ஒரு ராவி அறிவிப்பாளர் வர்றாரு. பேர் இல்லாதவர்னா குடும்பத்தாரில் ஒருவர்னு வருதுல்ல, அதனால் இப்படி ஒரு சம்பவம் இருக்குது, அது ஒரு பொய்யாயிடுச்சு. அடுத்து என்னன்னு கேட்டால், ஜாபீர் அறிவிப்பதாக ஒரு ஹதீஸ் வருது. ஜாபீர் அறிவிப்பதாக ஹதீஸில் என்ன வருதுன்னா, அதாவது எழுபது பேர் சேர்ந்து அந்த கதவை தூக்க முடியலையாம். இவர் போர் செய்யும்போது கதவை தூக்கி பிடிக்கிட்டாராம், பிடுங்கி போர் செஞ்சாராம் கேடயமாக வச்சுக்கிட்டு, எல்லாம் முடிஞ்ச உடனே கதவை கீழே போட்டாராம். போட்டால் எழுபது பேர் தூக்க முடியலை அப்படின்ட்டு ஜாபீர் அறிவிப்பதாக வருது. அதில் ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னு கேட்டால், ஜாபீர் ஹைபருக்கு போகவே இல்லை. அவர் ஹைபர் போரில் கலந்துக்கிறாத சஹாபியில் அவர் ஒரு ஆள். யார்? ஹாபான் ஹைபர், ஹைபருக்கு போகல அவர் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து இருக்கிறது. அப்போ ஜாபீர் அவர்கள் இதை அறிவிக்கிறாங்க, ஹைபர் போரில் கலந்து கொள்ளாதவர் அப்படி வருது. அதனால் இந்த செய்தியெல்லாம் வந்து தவறான ஒரு செய்தி. அதில் வந்து முக்கியமாக என்னென்னு கேட்டால், ஹைபரில் அவரை கொண்டு வெற்றி தந்தானே தவிர கதவை வந்து கேடயமாக வேணா பிடிப்பானா? அவருடைய பலத்தை காட்டணுமா? அவர் எப்படிப்பட்ட பலம் பொருந்தியவராக இருந்தார்னு சொன்னால், எழுபது பேர் தூக்க முடியாத ஒரு கேடயத்தை ஒத்த கையில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு கேடயமாக வச்சுருந்தாருன்னு காட்டணுமா? எழுபது பேருக்கு தூக்க முடியலையா, ஒத்த கையில் இப்படி தூக்கிட்டாரு, இது எதுக்கு இந்த பில்டப்பு அது சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்த கதையுடைய அம்சமே நம்மளுக்கு பொய்ன்னு காட்டிடுது. எந்த அம்சம்? எப்படிடா கேடைய கதவை பிடிச்சிக்கிட்டு சண்டை போட முடியும்? மறைச்சிருமே நம்மளை, அவனையும் நம்மளே மறைச்சிருமே. பெரிய கோட்டை கதவுல அது, அதை போய் பிடிச்சிட்டு சாதாரண கதவை கழட்டி கூட சண்டை போட முடியுமா? கேடயம் என்பது வந்து நம்ம அந்த அந்த அளவுக்கு மறைக்கிற அளவு தான் இருக்கும். நம்ம ப நவட்டி நவட்டி கொண்டு வரணுமே தவிர, மூஞ்சிக்கு வரும்போது மூஞ்சிக்கிட்ட நிப்பாட்டிக்கிறோம். வாள் வந்துச்சுன்னு சொன்னால், வில்லு வச்சு அடித்தான்னு சொன்னால் மூஞ்சி அதை தடுப்போம். இப்போ தடுப்பு தடுப்பதற்குரிய சாதனம் வந்து அதனுடைய சைஸில் தானே இருக்கணும். அது மாதிரி இருபது மடங்கு இருந்தால் தட தடுக்கிற சாதனமாக இருக்குமா? அது அது தடுக்கிற சாதனம் கிடையாது. அதனால் பொய் அது. இந்த மாதிரி செய்திகள்லாம் கூட கூட என்ன செய்கிறாங்க, எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் தொள்ளாயிரம் கிலோங்கிறதுக்கு அறிவிப்பு இல்லை. நீ கேட்ட தொள்ளாயிரம் கிலோ அது இல்லை, எழுபது பேர் தூக்குற அளவுக்கு இருந்துச்சு, எட்டு பேர் தூக்குற அளவுக்கு இருந்துச்சு, ஏழு பேர் தூக்குற அளவுக்கு இருந்துச்சுங்கிற மாதிரி என்ன செய்யுது இருக்கிறது பார்க்குறோம்.